மூணு வருஷம். நான் மூணு நாலு வருஷம்.
அவங்களை கேட்டதோ கேட்கலையோ அவர்கள் வந்து முன்னால் வந்து தாங்களே இறங்கி செய்கிறது.
ஏண்டா அந்த அகதிகளுக்குள்ளே போய் ஒரு உணவு கொடுக்கறது பெரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா
இவ்வுலகில் வாழும் அனைவரும் என் உடன்பிறப்புகள்.
இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு உதவியல், உடுப்பு உதவியல் போய் செய்கிறவங்க, ரத்த தானம் செய்கிறது.
கற்கையை முடித்துக் கொண்ட அவர்களுக்கான சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்படுகிறது.
அங்கே எங்களுடைய ஆக்கள் நாங்கள் காணிக்கல எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம்.
வாகனங்கள் உடைய புழுதி, அந்த புழுதியில் அவங்களோட முகங்களே தெரியாத அளவுக்கு புழுதி பிடிச்சி நின்றதை நான் பார்த்தேன்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது வந்து Don Bosco யூத்ஸுடைய ஒரு பெருநாள் நடக்குது. புனிதர் டொன் போஸ்கோவுடைய நினைவு தினத்தை வந்து அவை பெருநாளாக கொண்டாடி அப்பொழுது அவர்களுடைய உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்வினோம். அந்த நிகழ்வை தான் நாங்கள் இந்த முறை பார்க்க போகிறோம். வாங்க, இந்த யூத்துகள் வந்து என்ன விடயங்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கணும் என்று சொல்லி அவைகள்டையும் மற்றது அவர்களுடைய சான்றோர்கள்ட்டையும் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். எவ்வளோ காலமாக டொன் யூத் இதில் இருக்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ தான் வந்தேன் டிசம்பர்ல இருந்து.
டிசம்பர் புதுசா நீங்கள்?
அவன் கன வருஷமா இருக்கிறான். மூணு வருஷம். நான் மூணு நாலு வருஷம்.
மூணு நாலு வருஷம் ஆயிட்டாங்க வந்து.
ஆ ஓகே. என்ன என்னத்துக்கு இதில் சேர்ந்த நீங்கள்? நீங்கள் டொன் யூத்தில் என்ன செய்யணுன்றதுக்காண்டி?
நான் இந்த அக்கா இருந்தது டொன் போஸ்கோக்கு இதுக்கு ஜாயின் பண்ணினேன். சேர்ந்து ரெண்டு வருஷம் தான் நான் இப்போ ஆக்டிவ்.
என்னென்ன செய்கிறீங்க டொன் போஸ்கோல?
கோ நான் கோயில் போவோம் பார்க்க, சும்மா
சேவையிலும் செய்கிறேன்னு சொன்னீங்க. ஆக்களுக்கு போய்
கஷ்டப்படுற ஆக்களுக்கு நாங்கள் வந்து இந்த உடுப்பு கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது குளிர்காலத்தில்.
மற்றது என்ன பிடிக்கும் இதோட யூத்தோட சேர்ந்து செய்யறது? என்ன இல்லையா?
நாங்கள் யூத்தோட இருக்கிறோமே யூத்தோட இருக்கும்போது அது
ஒரு நல்ல ஒரு செகண்ட் ஃபேமிலி மாதிரி.
உங்களுக்கு ரெண்டாவது குடும்பம் மாதிரி. ஓகே, நல்ல நல்ல. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? இங்க நீங்க ரெண்டு பேரும் செல்லா?
நான் ஷெல்லில இருந்து வந்திருக்கேன்.
இல்ல.
அப்ப அப்படி கண்டினியூஸா பண்ணி கொண்டிருக்க முடியும். எவ்வளவு காலமா யூத் இருக்கலாம் இதுல?
பதினஞ்சு
ஏதாவது வயதில் இருக்கா?
முதல்ல பதினாறு வயசு.
பதினஞ்சு பதினாறு வயசுல
கல்யாணம் மட்டும். கல்யாணம் முடி
கல்யாணம் காட்டு ஐம்பது வயசு வரையும் இருக்கலாம்.
கல் கல்யாணம் நோ
முப்பத்தி அஞ்சு வயசு மட்டும்.
முப்பது வயசோட வழி,
முப்பத்தஞ்சு
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சோட வெளியேறிடணும் இதுல இருந்து.
முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் நீங்க யூட்டிலி
அதுக்கு வேற குரூப் இருக்கு.
தெரியாது.
சும்மா சும்மா அப்பா அம்மாவோட
அப்பா அம்மா.
ஆ
அவங்கள ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க.
நன்றி நன்றி. அப்படி கண்டினியூ பண்ணுங்க.
நன்றி, thank you.
வாழ்த்துக்கள் Don Bosco. இது எவ்வளவு காலமா டொன் யூத்ல இருக்கிறீங்க?
நான் மூன்று வருஷமா இருக்கிறேன்.
மூன்று வருஷமா இருக்கிறீங்க. நீங்க தமிழ் நல்லா கதைப்பீங்க போல இருக்கு. இங்க ஸ்ரீலங்கால பிறந்தீங்க?
இல்லை, இங்கே தான்.
இங்கதான் பிறந்தீங்களா?
ஓ,
ஓகே. என்ன இதுல பிடிச்ச விஷயம் வந்து Don Bosco யூத்ல உங்களுக்கு?
இங்கே வந்து அஹ், நான் கனகாலமாக தமிழாக்களோட தொடர்பு இல்லை, தொடர்பு இல்லை இல்லை.
தொடர்பு இல்லை உங்களுக்கு?
அதால புதுசா அப்பா தான் சேர்த்து விட்டவர் இங்கே.
ம்.
இப்போ புது ஆக்கள் கண்டு எங்களுக்குள்ள நாங்கள் எங்களுடைய ஆக்கள் நாங்கள் காணிக்கல எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம். அதால வ- இங்க வந்து ஒரு குடும்பமா இருக்கிறோம். அது வந்து
குடும்பமா சேர்ந்து என்ன என்ன வேலையை செய்றீங்க நீங்க டொன் யூத்தோட சேர்ந்து?
அஹ், ஒவ்வொரு கோயிலுக்கும் பெரிய ஃபீஸ்ட் வரைக்கல நாங்கள் செக்யூரிட்டி பண்ணுற நாங்கள், அதை விட டூருக்கு போகிற நாங்கள், அஹ், மற்றது உதவி பண்ணுற நாங்கள்.
ஓ
இங்கே சில பேர் ப- போன டிசம்பர் நினைக்கிறேன், தெருவில் இருக்கிற ஆட்களுக்கு சாப்பாடு கொடுத்த நாங்கள், உடுப்பு கொடுத்த நாங்கள். கொஞ்சம் ஞாபகம் ஆகுது.
ஓகே. நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
அர்ஜென்டைன்
ஆஜோந்தல இருந்து வந்திருக்கிறீங்க. எவ்வளவு காலமா இருக்கிறீங்க? மூணு வருஷமா? இந்த ஓ மூன்று வருஷமா இருக்கிறீங்க.
Don Boscoல. ஓ, மூன்று வருஷமா.
ஓகே. அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ண போறீங்களா?
ஓ, எவ்வளோ காலம் தெரியாது.
எவ்வளவு காலமா?
ஆனால் கல்யாணம் கட்டின பிறகு எல்லாரும் போக வேண்டியதான்ட்டு ஃபாதர் சொல்லிட்டேன்.
கல்யாணம் கண்ட அப்புறம் இருக்கல அதுல?
இருக்கையில அது இல்லை.
ஆ ஓகே.
வாங்கண்ணா, கவனம் அடுத்த பத்து ரூபா எடுக்க, பத்து ரூபா போல பிடிக்கிற பத்து ரூபா.
வணக்கம் அண்ணா, இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்களேன்.
Don Boscoன்னு சொல்லி இவர் எங்களோட திருச்சபையால் அனாதைகள், கஷ்டப்பட்டவர்கள், வாழ முடியாதவர்களுக்கான ஒரு கல்வி திட்டத்தை பாடசாலையாக துறந்து செயல்படுத்தப்பட்டு இன்றைக்கு உலக அளவு ரீதியாக எல்லா நாடுகளிலேயும் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு இந்தியா, இலங்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய அனாதை பிள்ளைகள், வறுமைப்பட்ட பிள்ளைகளை வந்து இன்றைக்கு அவங்க தாங்களே பராமரித்து ஒரு கல்வியை வந்து இன்றைக்கு மேம்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு இளையர்கள் இளையோர்கள் கூடுதலாக இன்றைக்கு திருப்பலியல் ஒரு ஆலயங்கள்ல எல்லாம் அவங்களோட பணிகள் நிறைய இருக்குது. இன்றைக்கு இங்கே எங்களோட பிரான்ஸை பொறுத்தளவு பார்த்தா இங்கே எல்லாம் பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு சரியாக தமிழ் மொழி இல்லாத நேரத்தில் இன்றைக்கு இவங்கள் தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து எங்களுக்கான ஒரு ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்கு ஒரு உங்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட பணி எங்களுக்கு முக்கியம். அதே நேரம் Don Bosco செய்த தியாகம் இன்றைக்கு இந்த பிள்ளைகளால் இன்றைக்கு உலக ரீதியாய் இன்றைக்கு வந்து தெரியப்பட்டது. அதான் சொல்கிறது, இறந்து இறையா இறக்காத மனிதர்களில் Don Boscoவும் ஒரு ஆள் புனிதரானவர்.
புனிதரானவர்.
அப்போ புனிதர்களையும் எவ்வளோ புனிதர்கள் இருக்கும்போதும் இது அழிக்க முடியாத, மறக்க முடியாத, என்றைக்குமே நினைவு கூறப்பட்ட ஒரு புனிதராக இன்றைக்கு தலைமை கொண்டிருக்கிறார்.
நம்மட இளையோர்களை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன். உங்களுக்கு எவ்வளோ காலமாக இந்த டொன் பொஸ்கோ யூத்தை பற்றி தெரியும்?
இன்றைக்கு இன்றைக்கு டொன் பொஸ்கோண்டு இந்த பிரான்ஸில் உருவாக்கப்பட்டங்கிற இளையோர்கள் இவங்களோட பணி மெது மெதுமாக இன்றைக்கு ஒரு சிறந்து எல்லாமே இன்றைக்கு எல்லா பணித்தளத்துலேயும் இவங்களோட பணி மிக மிக திறமையாக இருக்குது. அதே மாதிரி எங்களோட பொது ஆலயங்கள் இப்போ இன்றைக்கு காட்டு மாதாவாக இருக்கட்டும், வயல் என்ன ஷாட்டாக இருக்கட்டும், இல்லை மடுமாதா தேவாலயம், இதுகள் எல்லாம் இவங்களே நின்று இன்றைக்கு எல்லாரும் ஆலயத்தில் போய் திருப்பலி குடும்பத்தோடு பார்க்கும்போது இவங்கள் வெயில்லையும் குளிர்லையும் மழைக்கையும் தாங்களே நின்று போக்குவரத்து பணியையும் சரி, இல்லாட்டி அங்கத்தைய வாகனங்கள் தரிப்பிடத்து பணி சரி, வார மக்களை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி எந்த ஒரு ச ஒரு குழப்பம் இல்லாமல் இன்றைக்கு ஒரு ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு காவல்துறை செய்கிற பணியை திறன்படனே செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆலயத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை வராத முறைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளையோ ஆலய எவ்வளையோ இடங்களில் சனங்கூர் இடங்களில் களவு சண்டை நிறைய நடக்குது. அது எல்லாத்தையும் வராமல் தடுத்து நிறுத்தி தாங்களே முன்வந்து இதில் வந்து சாப்பாட்டை பற்றி பார்க்காமல் தண்ணியை பற்றி பார்க்காம அவங்க முழுமையாக நிற்கிறது நாங்கள் எங்களோட கண் முன்னால் பார்க்குறோம், எங்களோட பிள்ளைகள் நிற்கிறத. குறிப்பாக இன்றைய காட்டு மாதா கோயிலெல்லாம் புழுதி டைம் உங்களுக்கு தெரியும், நல்ல வெயில், வாகனங்கள் உடைய புழுதி, அந்த புழுதியில் அவங்களோட முகங்களே தெரியாத அளவுக்கு புழுதி பிடிச்சி நின்றதை நான் பார்த்தேன். அப்படி எல்லா இதுகளையும் வெறுத்து அவங்க
அதை விட அதை விட முக்கியமானது என்னென்னு சொன்னால், மாதம் மாதம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று தான். மாதம் மாதம் இங்கே இருக்க நாங்களும் அகதி தான். ஆனால் அகதிக்கு மேலால் இன்னும் இன்னொரு அகதிக்கு தான் இன்னொரு அகதியை பற்றி தெரியும் அந்தவர்களுக்கு. மாதம் மாதம் இங்கே இருக்கிற அகதியில் தேடி போய் அவர்களுக்கு உணவாக இருக்கட்டும், அவர்களுக்கு உடமையிலாக இருக்கட்டும், அவர்களுக்கு சரித உதவியாக இருக்கட்டும், மாதம் மாதமாக இந்த அனைத்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது இளைஞர்கள் மாறி மாறி எல்லா இடத்துக்கும் போய் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. அது உண்மையிலேயே அது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் உண்டு. ஏண்டா அந்த அகதிகளுக்குள்ளே போய் ஒரு உணவு கொடுக்கறது பெரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் அதுக்கு போனால் தெரியும் உங்களுக்கு, இதில் புத்தலாசப்பல் இருக்குது, அதுக்குள்ளே போய் ஒரு உணவு கொடுக்குறது சின்ன ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே போய் மாதம் மாதம் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மையிலேயே என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு போற்றக்கூடிய விஷயம் ஒன்று.
இன்றைக்கி டோன் பஸ்கோட பணியை திறன்பட செயல்படுத்துகிறாங்களே. எங்களுக்கு இந்த ஃப்ரான்ஸை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நான் லண்டன் இது கனடா இதுகளை விட இந்த ஃப்ரான்ஸில் ஒரு திறமான முறையில் உண்மையாக அதுக்கான காரணம் எங்களோட ஆன்மீக பணித்தந்தை இன்றைக்கி போல் மத்தியோ மதன்ராஜின்ற ஒரு அணுகுமுறையும், அவர் இவங்களை தன் ஒரு நண்பனாகவும் பிள்ளைகளாகவும் ஒரு நல்ல ஒரு கண்ணியமாகவும் பார்க்குறதால பெற்றோர்களும் தங்களோட பிள்ளைகளை நம்பி விடுது. இவரை நம்பி நாங்கள் எந்த இடத்துக்கும் எங்களோட பிள்ளைகளை விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முதல் காரணம் எங்களோட பங்கு தந்தை இவருன்ற ஒரு பணி தான் இவங்கள் இன்றைக்கு முன்முறமாக வந்ததுக்கு காரணம். அது நல்ல ஒரு சிரமமாக இன்றைக்கு ஒரு அதான் ஒரு மரம் தோப்பாகுங்கிற தோப்பாகும் என்று சொல்கிற வார்த்தை இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கு.
பசங்க எல்லாம் வேட்டி சட்டை, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் சேலையில் இருக்கிறது பார்க்க பார்ப்பதற்கே ரம்மியமாக உள்ளது, நன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய நிறைய அத்தியாயங்களில் முக்கியமான அத்தியாயம் எது என்று கேட்டால் அது இளமை பருவம் தான். நீங்கள் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிற நம்மள்ட்டே இருக்கு, நம்ம கம்யூனிட்டியில் எடுத்துப்போம், ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? லிப்ஸ்டிக் குறைஞ்சிருக்காது, தலை சீவிர ஹேர் ஸ்டைலு எந்த அளவுக்கும் மாறி இருக்காது.
ஆரம்ப காலத்துல இருந்து நாங்கள் இருக்கிறோம்.
Don Bosco யூத்ல
Don Bosco தொடங்கின காலத்தில் ஃபாதர் லீனஸ் ஆரம்பித்து வச்சது.
எத்தனாம் ஆண்டு அதை ஆரம்பிச்சது?
எத்தனாம் ஆண்டு கொஞ்சம் ரெண்டாயிரத்தி
ஆரம்பத்தில் இருந்தது, திருப்பி விடுபட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்று கொமர்ஸ் பண்ணது.
விடுபட்டு புதுசாக இளையோர் எல்லாரையும் சேர்த்து இங்கே புற புற பிறந்த பிள்ளைகள் நம்ம
கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இருக்குது. இப்போ இந்த விடுபட்டு.
திருப்பி வந்த பிள்ளைகளெல்லாம் சேர்த்து முதல் பூசையை வந்து எங்களோட ஷார்ட் இதில் செய்தாங்க. ஷார்ட் கோயிலில் சிறப்பிச்சுனாங்க. இளையோரு கண்டு சிறப்பாக இது பண்ணி பூசையில் நடத்தி நல்ல சிறப்பாக நடந்தது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த இளையோர் மன்றத்தை ஒவ்வொரு ஃபாதரும் வந்து கைவிடலை, கூட இருந்து வழி நடத்தி கொண்டு தான் இருந்தாங்க. முழு ஒத்துழைப்பு தந்தார் ஃபாதர்ஸ்மார். ஃபாதர் லீனஸ்லேருந்து அங்கெல்லாம் வந்து ஃபாதர் கமல் கமலநாதன், திருப்பி ஃபாதர் மதன் அவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பித்து இதை கொண்டு போகணும், இதை கைவிடக்கூடாதுன்ட்டு எங்களோட ஃபாதர் சொன்ன ஒரு மரத நோட்டப்படி மாதிரி தான் எங்கள் ஒவ்வொருத்தர் கையில் இருந்து அது கொடுத்து கொடுத்து மாறி மாறி இப்போ இதாக ஒரு வந்திருக்கு.
மாறி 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 இப்ப வந்து
சிறப்பு இன்னும் சிறப்பாக இதாக இருக்குது. ஆனால் சந்தோஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அப்போ காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யூத் வந்து எல்லாத்துலேயும் இந்த ஆன்மீகத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துக்கின்னு தான் இருக்கிறார்களே, என்றைக்குமே சலிக்கல. என்ன அழுவண்டாலும் எப்படின்னாலும் எந்த நேரம் கேட்டாலும் இளையோர் வந்து முன்னுக்கு வந்து முன்னாடி நின்று செய்கிறது.
எந்த காலத்து யூத்ஸ் வந்து கூடுதலா ஆக்டிவா இருக்கிறோம்? இந்த காலத்தால இல்லாட்டி பழைய உங்களோட காலத்தால?
அப்படின்ட்டு சொல்லல, எல்லா காலத்துலேயும் இருக்கிற இளையோரை பொறுத்து இருக்குது. அதாவது சேர இளையோர் அந்த ஒரு டீமாக இருப்பாங்க. அந்த சேர இளையோர் வந்து எல்லாருமே வந்து சோர்வடையலை, ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அந்த ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தாலும் அவங்களும் நல்லா ஆக்டிவ் தான். எல்லா எல்லாத்துலேயும் பார்த்தாலும் எல்லாத்துலேயும் ஈடுபாடு. ஷார்ட் எடுத்துக்கொண்டா விடிய புறமே போய் நிற்பாங்க. விடிய வெள்ளத்தோடையே இங்கேருந்து ஏழு மணிக்கு வெளிக்கிடுவோம். ஏழு எட்டு மணிக்கு பாரிஸ்லேருந்து எல்லாம் சாமான்லாம் ஏற்றி கொண்டு போய் அங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது இளையோர் தான் முன்னுக்கு நின்று செய்தார்கள்.
பாரிஸ்ல இருந்து விலகிட்டு
இளையோர் சகல வேலையும் செயற்பாடுகளும் வந்து செய்தார்கள் நின்று முன்னுரிமை. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபீஸ்டுகளிலையும் வந்து இளையோர் தான் காணுவீங்க நின்று. அவங்களை கேட்டதோ கேட்கலையோ அவர்கள் வந்து முன்னால் வந்து தாங்களே இறங்கி நின்று செய்கிறது. ஆ எல்லா எல்லா இதுலேயும் நீங்கள் பார்த்தாலும் பழைய வீடியோவில் எடுத்து பார்த்தாலும் இருப்பாங்க அவங்கள. என்றைக்கு உண்மையை சொல்ல போனால் நிறைய செயற்பாடுகள், அதாவது அதுக்கு காரணம் எங்களோட ஆன்மீக பங்கு தந்தைகள் அவர்கள் பின்னாலே நின்று அவர்களுக்கு கொடுத்த ஊக்குவிப்பு.
நண்பர்கள் மாதிரி அவர்களோட சேர்ந்து,
நண்பர்கள் மாதிரி எப்பயுமே அவர்கள் வந்து முகம் சுளிக்க மாட்டார்கள். ஒரு இளையோரை கண்ட ஒரு சிரிப்பு புன்னசிப்பு, தானும் ஒரு இளைய இளையோர் மாதிரி தான் அவரும் நடந்து கொள்வார். எந்த ஃபாதர் வயசு கூட இருந்தாலும் அப்படி சொ சொல்லல, அவரும் தனக்குள்ள ஒரு இளமை ஒன்று இருக்குது, தன்னை பார்க்குற மாதிரி இருக்குதுன்னு அப்படியான ஒரு செயற்பாடுகள் வந்து நாங்கள் கண்ட நாங்கள் ஃபாதர் மாதிரில அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. நிறைய விஷயங்களை அவர்கள் வந்து ஊக்குவிப்பு கொடுத்தாங்க. அதுலேயும் இப்போ ஃபாதர் மாதம் ஃபாதர் சொல்ல போனால் இன்னும் இதுக்கு வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. இளையோரை முன்னு முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து இனி வர காலங்களில் அவங்க வேணும் என்ற ஒரு இதில் தமிழ் கட்டாயம் இவ இந்த இளையோரை கொண்டு வந்தால் தான் இனி கொண்டு போவாங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு.
அதுவும் தமிழ் மொழியில வந்து அவையை கொண்டு போற என்ன தமிழ்
அதுதான் தமிழ், தமிழை வந்து விடக்கூடாதுன்ட்டு. இன்றைக்கி எங்களோட பிள்ளைகள் பார்த்தா எவ்வளோ பிள்ளைகள் வெளியால் இருக்குதுகள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இல்லை பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் ஒரு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் இந்த இலங்கை ஆன்மீக கத்தோலிக்கத்தில் பார்த்தா முன்னுக்கு வந்து நிற்கிறாங்க. தாங்களே தமிழால் எழுதி படிக்கணும், மன்றாட்டு வாசிக்கணும், சொல்லணும், கதைக்கணுமென்ற ஒரு ஈடுபாடை இன்னும் இது, அதாவது அதை விதைச்சிருக்காரு ஃபாதர் சொல்லலாம். ஏன்னா அது கட்ட பெரிய ஒரு பணியும் உண்டு.
பெரிய ஒரு பணி உண்டு, அது.
அதுக்கு எங்களோட ஃபாதருக்கு நாங்கள் தலை வணங்குறோம். என்னடா அப்படித்தான் இனி வர ஃபாதர் வேணும் அப்படி இருக்கணும். என்னடா இதை வந்து கடத்தணும் நாங்கள், ஏன்னா விடக்கூடாது, விட்டு விட்டு போனேன்.
பழைய ஆக்களும் இருக்கிறாங்க இல்லையாண்டு இல்லை, இருந்தாலும் அடுத்த இளையோர் இப்படி வரைக்கும் ஒரு சந்தோஷம் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபாதர் வந்து சரியான இதில் நின்றவர் முன்னுமே. எந்த என்னாலும் எந்த வீட்டு வீடுகளுக்கு போனாலும் ஏன் உங்களோட பிள்ளைகளை அனுப்புங்கண்டு அவரை கேட்டு இது பண்ணினது. நாங்கள் ஜுத்தில் இந்த காலத்தில் காய்ச்சிருக்கிறோம், இறங்கியிருக்கிறோம். சில பேர் அனுப்பியிருக்காங்க, சில பேர் இது பண்ணுறது தாங்கள் பிள்ளைகளுக்கு நேரம் இல்லை. ஏன்னா விரும்பணும் தானே. ஒரு ஒரு இல்லையும் ஒரு ஜுத்தா இருக்கிறவன் ஒருத்தன் தான் வர அதுக்கு விருப் விரு நம்பிக்கை இருக்கணும், அவனுக்கு முதல் விருப்பம் வரணும்.
விருப்பம் நம்பிக்கையும் இருக்கணும் ஃபாதர். கண்டிப்பா.
அவன் நாங்கள் இந்த காலத்தில் சில பேருக்குமே என்ன கோயிலில் என்ன செய்கிறீங்க என்னன்னு தெரியாது.
ம்
அப்படியான காலங்களில் நாங்கள் என்னத்தை சொல்லுறது?
கண்டிப்பா.
அப்போ இப்படியான அப்படி இருக்கைகளை இப்போ வந்து மாற்றங்கள் வேற வேற எப்படி இளையோருக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகணுமாண்டு எங்களோட பங்கு தந்தைக்கு தெரியும். அதை எப்படி கையாள வேணும், எப்படி கொண்டு போகணும், எப்படியான விஷயங்களை செய்யணுமெண்டு அதை வந்து ஒரு நல்ல நல்ல வழியில் நடத்தி செல்கிறாரு. அதுக்கு எங்களுக்கு பாராட்டுக்கு. ஏன்னா நாங்களும் இருந்து நாங்கள் அதில் இருந்து வந்த நாங்கள் இப்பயும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்றைக்குமே விட்டதில் என்ன இருக்கிற எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் இளைஞர். நாங்கள் எங்கட ஓ இருந்தது.
எல்லாரும் யூத்ல இருந்தவ யூத் டொன் போஸ்கோல இருந்தது.
மற்றது இதில் இருக்கிற பொடியங்களெல்லாம் நாங்கள் சின்ன காலத்தில் எங்கட நாங்கள் இருக்கையில் அவங்க சின்னனா இருந்தது. திருப்பி எங்களை இப்போ அவங்க பொறுப்புகளில் இருக்கிறாங்க. இப்போ பார்க்கல எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த நகருக்கு போய்க்கல அவங்களும் எங்களுக்கு பின்னால் வந்துக்கண்டு இருக்காங்க. நிறைய உதவிகளை செய்கிறாங்க. அதில் எந்த மாற்றமே இல்லை, பயப்படாமல் சொல்லலாம். அதுக்கு எங்களோட பங்கு தந்தைக்கும் நாங்கள் சிறப்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அது முக்கிய உண்மை.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
அடுத்த நன்றி நன்றி.
நல்லா சொன்னீங்க, மிக்க நன்றி.
எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே.
நீரே என் மீட்பர். உம்மை அறிவதிலும் அனைவருக்கும் உம்மை அறி மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், திருப்பணியாளர்கள் மற்றும் துறவியருடன் இணைந்து நீதியும் உண்மையும் அன்பும் நிறைந்த இறையாட்சி மலர உழைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். இவ்வுலகில் வாழும் அனைவரும் என் உடன்பிறப்புகள். எனவே அன்பு மற்றும் அமைதியின் தூதுவராக திகழவும் உறுதி கூறுகிறேன். நிறைவாழ்வு நோக்கி திரைச்சபையின் திருப்பணியாளத்தில் சான்று பகர்வேன் என உறுதி கூறுகிறேன்.
விரைவாக நாங்கள் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் அருட்சாதன வகுப்புகளிலே கலந்து தங்களுடைய முழுமையான கற்கையை முடித்துக் கொண்ட அவர்களுக்கான சான்றிதழ் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. தயவு செய்து விரைவாக வந்து உங்களுடைய பெயர்கள் வாசிக்கும் போது பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. Gnanachandran Mary Dilexi, Gnanachandran Mary Dilexi, Thavaratnam.
Gnanam Jinoja Wilfred Pradisika Wilfred Pradisika Yesuraja.
யூத்தில் நீங்கள் எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ நாலு வருஷமாக கம்ப்ளீட்டாக இருக்கேன் ஃபுல்லாக.
நாலு வருஷமாக கம்ப்ளீட்டாக இருக்கிறீங்க.
அதுக்கு முதல் நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு சேர்ந்தேன்னா சின்ன சின்ன கம்யூனிகேஷன் பிரச்சனையால் நான் வர்றதை குறைச்சிட்டேன்.
ம் ம்
இப்போ இப்போ வந்தேன் நான். இப்போ திருப்பி மதன் ஃபாதர் வந்த அப்புறம் திருப்பி கூப்பிட்டு இப்போ சூப்பராக ஆ எல்லாம் எல்லாம் சூப்பர் பக்கா.
இப்போ ஓகே போய் கொண்டிருக்கா? கம்யூனிகேஷன் எப்படி போய் கொண்டிருக்கு இப்போ? கம்யூனிகேஷன்
இப்போ டெக்னாலஜி வளர்ந்துட்டுது. அது என்னன்னு சொல்கிறேன், அந்த ஊரில் இருந்த அந்த இது வந்து அப்படியே திருப்பி இங்கே வேற எங்கட ஆக்களை பார்த்த உடனே அந்த ஒன்று ஒன்று சரியாக நடக்கலைன்னா அதை சரிப்படுத்தி நடக்கு நடத்தணுமன்ற அந்த இதில் வந்து எல்லாம் தண்டவாட்டில் நடக்கு.
ம் செக்யூரிட்டி என்னென்ன சேவைகள் செய்கிறேன்னு சொல்ல முடியுமா நீங்கள் உங்களோட?
இதுக்கு இல்லையா, இதுக்கு வந்து நாங்கள் வந்து செக்யூரிட்டி சர்வீஸ் நாங்கள் கரோல் எல்லாமே இதுக்கு பதினெட்டு பணித்தளத்துக்கு எங்கே எங்களால் போக முடியுமோ அங்கே போவோம்.
யா ஓ எல்லாமே இந்த கத்தோலிக்க இலங்கை கத்தோலிக்க இதுகளுக்காக வேண்டி தான் சார். ம்
கரோல் நத்தர்பாப்பா டான்ஸ் ஆடுறோம் நாங்கள் ஊரில் செய்கிறது கரோல்.
ஓ
இங்கே வந்து நாங்கள் இப்போ திருப்பி கொண்டு வந்தோம் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்.
ம் நான் கடைசி முறை கடைசி கிறிஸ்மஸ் இதுக்கும் நீங்கள் வந்த நீங்கள் தானே?
ஏன் நாங்கள் தான் நாங்கள் நத்தர்பாப்பா ஆடினாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். மற்றது வேற
வேறு மற்றது செக்யூரிட்டி செய்கிற ஒவ்வொரு பணித்தளத்துலேருந்து எங்களை கூப்பிட்றது போகிறோம் நாங்கள்.
திருவிழாக்களில் வந்து நீங்கள் செக்யூரிட்டி செய்கிற நீங்கள். ம் மற்றது மக்கள் சேவை என்ன செய்கிறீங்க?
மக்கள் சேவை பாய்ஸ் இது அந்த ரோட்டில் இருக்கிற ஆட்களுக்கு சாப்பாடு உதவியல், உடுப்பு உதவியல் போய் செய்கிறவங்க, ரத்த தானம் செய்கிறது, அப்படியே கணக்கு இதுகள் போய்
ம் எனக்கு அப்படியே போய் கொண்டிருக்கு. அப்படியே உங்களோட சேவை வந்து கண்டினியூ ஆகட்டும்.
கண்டினியூ ஆகிக்கணும்.
நன்றி சசிகர்.
நன்றிகள்.
இளைஞர்கள் நேசித்தால் மட்டும் போதாது, அவர்கள் தாம் நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர வேண்டும். புனித டொன்பொஸ்கோவின் வார்த்தைகள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்களுடன் எமது.
பாதுகாவலராம் புனித டொன்பொஸ்கோவின் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இன்று புனித டொன்பொஸ்கோவின் திருவிழா திருப்பலியை சிறப்பாக நடத்த அருள்பாலித்த இறைவனுக்கு கரம் கூப்பிய நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். இருந்து இளையோராகிய எம்மோடு குருவாக, தந்தையாக, தோழனாக எம் கரம் பிடித்து வழிநடத்தி செல்கின்ற எங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அருள் தந்தை போல் மத்தி மதன்ராஜ் அடிகளார் அவர்களை நன்றியோடும் தோழரோடும் நினைக்கின்றோம். இறுதியாக நம் ஒற்றுமே நம் பலம் என்பதை உணர்ந்து வரும் காலங்களிலும் புனித டொன்பொஸ்கோ இளையோர் மன்றத்தினர் ஆகிய நாம் சிறப்பான முறையில் எமது ஆன்மீகம், சமூகம், கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை பாதுகாத்து முன்னெடுத்து செல்ல உங்கள் அனைவரையும் கேட்டு நிற்பதோடு உங்களுக்கும் என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இருக்கின்றேன். இறுதியாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் டொன்பொஸ்கோ திருவிழா நல்வாழ்த்துக்கள். Happy Don Bosco Feast. Que Dieu vous bénisse et protège. நன்றி, வணக்கம்.